PTN Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. 29.11.2024 இன்று மதியம் நமது கேப்டன் ஆலயத்தில் பிரேமலதா விஜயகாந்த் மற்றும் கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் மற்றும் பலரும் கேப்டன் ஆலயத்தில் இன்று சிறப்பு பூஜைகள், சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்றது. மழை வெயில் என்று பாராமலும் நமது கேப்டன் ஆலயத்தில் தினம் தினம் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் வந்து போகிறது வழக்கம். இருந்தாலும் ஒவ்வொரு மாவட்டங்களிலிருந்து அன்னதானம் மற்றும் சிறப்பு சலுகைகள்லாம் நிறைய கொடுக்குறாங்க. நமது கேப்டன் விஜயகாந்த் அவர் ஆலயத்தில் இடியோ புயலோ மழையோ தினம் தினம் அன்னதானம் வந்து போட்டுக்கிட்டே இருக்கணும்னு தான் சொல்லியிருக்கிறாரு. ஏன்னா கேப்டன் விஜயகாந்த் இருக்கும்போது எல்லாருக்குமே சாப்பாடு போடணும், வயிறால் போகணும்னு நினைக்கிறது தான். வயிறு பசி இல்லாமல் போகணும் ஒரு நல்ல மனிதர்கள் எல்லோருமே அப்படி நினைக்கக்கூடிய நமது கேப்டன் விஜயகாந்த் அவர் ஆலயத்தில் இன்றைய தினத்தில் சிறப்பாக நடைபெற்றது. மற்றும் தொண்டர்கள், ரசிகர்கள் பலரும் கலந்து கொண்டனர். ஏழை எளிய மக்களுக்கு ஒருவேளை சாப்பாடு கிடைக்கணும், அங்கிட்டு நம்ம போகும்போது எல்லாருமே சாப்பிடணும்னு நினைக்கிறவர் தான் கேப்டன் விஜயகாந்த். அப்படி அன்பு கொண்ட உறவுகளையும் இன்றைய தினத்தில் பிரேமலதா விஜயகாந்த் மற்றும் மதிய பூஜைகள் சிறப்பாக நடைபெற்றது. நமது கேப்டன் விஜயகாந்த் உங்களின் இதய தெய்வம், என்றும் நம்முடன் இருக்கும் நமது புரட்சி கலைஞர் கேப்டன் புகழ் என்றும் வாழ்க. தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா. கேப்டன் ஆலயத்தில் தினம் தினம் அன்னதானம். அரசியல் வரலாற்றில், உலக வரலாற்றில் கின்னஸிலே மிக பிரமாதமாக இடைபெற்ற ஒரே ஆலயம் நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஆலயம் தான். பல இடங்கள் இருக்கலாம், ஆனால் கேப்டன் ஆலயத்தில் இன்று சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்றது.